Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Suja Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ஹெல்த்தி ட்ரிங்க்ஸு தாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி நம்ம செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப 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 டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தி. இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்குலேருந்து பெரியவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா ஏதோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. ஆனால் இது நம்ம எப்போதும் வீட்டில் செய்கிறது தாங்க. நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி கிளாஸில் ஐஸ் போட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம கொடுத்தோன்னா அந்த குழந்தைங்க வாவ் எம்மி செம்ம டேஸ்ட்டு, ஐயோ அம்மா ஏதோ நம்மளுக்காக ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. சரி, இதை எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த 4 பொருள் தாங்க நமக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. 1/2 லிட்ரு பால், 1 கப்பு ஜவ்வரிசி, 1 கப்பு பாசிப்பருப்பு, 2 வெல்லம். இதாங்க முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. இது எவ்வளோ மெஷர்மெண்ட்டுனா, பாசிப்பருப்பு வந்து ஒரு 100 சேர்த்துக்குங்க. இதை நம்ம லேசாக வறுத்துக்கணும். அந்த பச்சை வாசனை போனால் தான் நல்லாயிருக்கும். சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி ஒரு 150லேருந்து 200 கிராம் வச்சுக்கலாம். ஜவ்வரிசி கூடவும் பாசிப்பருப்பு கம்மியாகவும் வச்சுக்கோங்க. ஜவ்வரிசிலையும் பாசிப்பருப்புலையும் நமக்கு வந்து வயிறு வேக்காலம், புண்ணு, அல்சர் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் குணப்படுத்தும். இப்போ ரெண்டையும் நம்ம அலசி தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இந்த தண்ணியிலையே நம்ம அந்த வெல்லத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெல்லத்தில் வந்து தூசி மண் எதுவும் இருக்காது. அதனால் நம்ம காய்ச்சி ஆட் பண்ண தேவையில்லை. நேரடியாகவே இப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதே மண்டை வெல்லம் அதில் தான் மண் தூசி எதுவும் இருக்கும். அதை வந்து தனியாக காய்ச்சி ஆட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம இந்த வெல்லத்தை பருப்போடையும் ஜவ்வரிசி கூடயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 1/2 லிட்டர் பாலை காய்ச்சலாம். பால் அடி பிடிக்கக்கூடாது, அதே சமயம் ஆடையும் விழக்கூடாது. நல்லா பொங்கி வரட்டும். இப்படி ஒரு கரண்டி வச்சு நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம ரொம்ப வத்தணும்லாம் அவசியம் இல்லை, ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் ஆற வைக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஆடை விழுகாமல் இருக்கிறதுக்கு பால் காய்ச்சின பாலை இந்த மாதிரி டம்ளரில் ஆற்றி வச்சோம்னா நமக்கு ஆடையே விழுகாது. எவ்வளோ நேரமாக இருந்தாலும் அப்படியே இருக்கும், ஆடை விழுகாமல். சூடாகவே ஒரு 4 தடவை இப்படி ஆற்றணும். ஆற்றி அது நுரையோடு இருக்கிறனால நமக்கு ஆடை விழுகாது. நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நல்லா பச்சை தண்ணி ஆட்டம் நல்லா ஆறட்டும். இப்போது இது பருப்பு வெந்துருச்சு, ஜவ்வரிசி வெந்திருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக நல்லா குழஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா குழையணும். இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜ். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சும்மா கரண்டியில் நம்ம அப்படி நச்சு விட்டுக்கலாம். இது ஆக்சுவலி பாசிப்பருப்பு பாயாசம் தாங்க. ஆனால் என் பசங்களுக்கு, என் பசங்கன்னு இல்லை, எல்லா பசங்களுக்கும் அதை வந்து ஜூஸ் டைப்பில் கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏலக்காய் பொடி நம்ம அந்த வாசத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் என்ன பண்ணேன்னா, பெரியவங்க எங்கள் வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு சூடாக நான் சர்வ் பண்ணிட்டேன் ரெடி பண்ணி. என் பசங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா வேறு மாதிரி கொடுத்தேன். அது மாதிரி உங்கள் பசங்களுக்கும் நீங்கள் இது மாதிரி கொடுங்க. இப்போ நம்ம ஆறுன பாலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இனிப்பே போதும். உங்களுக்கு இனிப்பு பத்தலைன்னா லைட்டாக சுகர் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு health drinks and payasam ready. இப்போ நம்ம பவுலில் மாற்றி நல்லா ஆற விட்ட பிறகு ஐஸ் க்யூப்பை ஆட் பண்ணி வீட்டில் இருக்க நட்ஸு, நீங்கள் இருக்க நட்ஸு என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கிறங்க. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் சர்வ் பண்ணி ஐஸ்கிரீம் மேலே வச்சோன்னா இன்னும் டாப்பாக இருக்கும். என்கிட்ட ஐஸ்கிரீம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குளு குளுன்னு வயிறை வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.